COVID-19 கொரோனாவோடைய அந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம கடந்து வந்திருக்கோம். இப்போ ஒரு 5 ஆண்டுகள் நிறைவும் ஆயிருக்கு. இப்போ இந்த சூழல்ல சைனால மறுபடியும் ஒரு புதிய வைரஸ் தொற்று அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில பரவ தொடங்கியிருக்கு. வழக்கம் போல கொரோனா டயத்துல சீனாவுடைய அரசாங்கமும் அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் என்ன விஷயம் சொன்னாங்களோ அதே மாதிரி திரும்ப மறுபடியும் இந்த வைரஸ் தொற்றுனால பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. வழக்கம் போல சப்பக்கட்டு கட்டுறாங்க, இதெல்லாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடு எல்லாம் பயந்துகிட்டு இருக்கு. அப்போ உண்மையிலே சைனால என்னதான் நடந்துட்டு இருக்கு? மறுபடியும் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உருவாக்க போகுதா இந்த 2025? வாங்க இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனல் இதான் முதல்ல பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சைனால இப்போ பரவ தொடங்கி இருக்கக்கூடிய அந்த வைரஸோட பேர் HMPV virus. இந்த HMPV வைரஸை இப்போதான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களா சைனால அப்படின்னு பார்த்தா உண்மையிலே கிடையாது. 2001 காலகட்டத்திலேயே இந்த HMPV virus அப்படிங்கிற இந்த வைரஸ் இருக்குது, ஒன்று நம்மளோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒரு தகவல் என்னன்னா, இந்த HMPV virus வந்து 2001 நம்ம கண்டுபிடிச்சிருந்தாலும் இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட வந்து இந்த வைரஸ் வந்து இருந்திருக்கு. ஆனால் நம்ம 2001 தான் இதை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் வந்து இது சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணது மூலமாக சொல்லியிருக்காங்க. HMPV virus அப்படிங்கிற இந்த பேருடைய ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறது ஹியூமன் மெட்டாபினிமம் வைரஸ் அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். சரி, இந்த வைரஸ் எந்த குடும்பத்தை சார்ந்தது, இது என்ன மாதிரியான வைரஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இது சம்பந்தமாக நம்ம பயப்படணுமா பயப்படக்கூடாதா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ஸோ அதை நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், நல்ல தெளிவாக கேட்டுக்கோங்க. கூடவே இந்த வைரஸோடைய பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்கும், இதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் சொல்றேன். சீனாவில் பரவி இருக்கக்கூடிய அந்த HMPV virus அப்படிங்கிறது ஒரு பினிமோவிரிடி ஃபேமிலி குடும்பத்தை சார்ந்த ஒரு வைரஸ் அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க. குறிப்பா மெட்டானிமோ வைரஸ் ஜென்ஸ் RNA வைரஸை சார்ந்தது தான் இது. இந்த தொற்று ஏற்பட்டு விட்டால் அது மூலமா சுவாச பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தன்மையுடைய ஒரு வைரஸ் அப்படின்னு ரிசர்ச்சர்ஸால சொல்லப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. சரி, இந்த வைரஸ் 2001 கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் இதுக்கான வேக்சின் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதுக்கான எந்த ஒரு வேக்சினோ மருந்தோ நம்ம கிட்ட கிடையாது. என்னடா 2001 கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிற இந்த வைரஸை அப்போ எதுக்கு இன்னும் கூட மருந்தை வந்து கண்டுபிடிக்காம இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் இந்த வைரஸ் சம்பந்தமான ரிசர்ச் அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ரிசர்ச்சில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அவங்க வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் அதுக்கான மருந்து அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா மருத்துவத்துறையில் ஒரு மருந்தை வந்து அவ்வளோ ஈஸியாக அசால்ட்டெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு டைம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியமாக இருக்கும். ஏன்னா அந்த மருந்து போடுறதுனால பல உயிர்கள் போகிற மாதிரி வந்துச்சுன்னா அது இன்னும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வரும். அப்படிங்கிறதுனால முதல்ல அந்த வைரஸை பற்றின கம்ப்ளீட் ஸ்டடி நம்ம பண்ணி அதுக்கப்புறம் அந்த வைரஸுக்கு என்ன மருந்து கொடுத்தா அது வந்து சரியாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அது மருந்தை மனிதர்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் அந்த ரிசர்ச் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வைரஸ் தான் இப்போ சைனாவில் மட்டும் இல்லை, ஜப்பான்லையும் இந்த வைரஸ் அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஜப்பானில் 7 லட்சத்துக்கும் அதிகமான நோயாளிகள் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் அப்படிங்கிறது லீக் ஆயிருக்கு. பட் அதில் எத்தனை பேர் வந்து இந்த HMPV வைரஸால தான் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அஃபீஷியலான தரவுகள் அப்படிங்கிறது அந்த லிஸ்ட்டில் வந்து இல்லை. டோட்டலாக இத்தனை பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதி ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் தான் வந்து வெளியாயிருக்கு. இதுக்கிடையில் சைனால இந்த வைரஸ் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட மக்கள் வந்து மருத்துவமனையில் குவிய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சு நிறைய நாடுகள் திரும்ப பீதியில் வந்து உரைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கொரோனாவை சமாளிச்சிட்டோம், இப்போ தான் கொஞ்சம் தெம்பா எந்திரிச்சு வந்திருக்கோம், மறுபடியும் இன்னொரு புது வைரஸா அதுவும் சைனா கிட்ட இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. சைனா தரப்புல இருந்து இது சம்பந்தமா அவங்க அவங்க நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இப்படி ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்கு, ஸோ கொரோனாவில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்களோ, அந்த சானிடைசர் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் நெருக்கமாக இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு அந்த டிஸ்டன்ஸ் விட்டு மெயின்டைன் பண்ணுறது விஷயங்களா இருக்கட்டும், இப்போ எல்லாமே கொரோனாக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாமோ அது திரும்ப ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. சீனா உள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க நாட்டு மக்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னாலும் வெளிநாடுகளுக்கு அந்த மற்ற நாடுகள்லாம் பயந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பயப்படுற அளவுக்கு இது பெரிய வைரஸ் எல்லாம் கிடையாது, கொரோனா மாதிரிலாம் கிடையாது, நார்மலான ஒரு வைரஸ் தான், பயப்படுற அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், மற்ற நாடுகள் எல்லாருமே அதை கேட்கறதுக்கும் நம்புறதுக்கும் தயாராக இல்லை. ஏன்னா சைனா கொரோனாவை பரவும் போதும் அந்த ஸ்ப்ரெட் ஆகும் போதும் இதே மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உலகம் என்ன கதி காட்சிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால இவங்க எதையும் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னும் பயப்படுறாங்க. சரி, இப்படி பயப்படுறாங்கல்ல, சைனால பரவக்கூடிய இந்த HMPV வைரஸாக இருக்கட்டும், ஜப்பான்லேயும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லப்படுற அந்த லீக் நியூஸில் வரக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்து மூலமாக அந்த நோய் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பாதிப்பா, கொரோனா மாதிரி உயிரே எடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே ரிசர்ச்சர்ஸ் வந்து இப்போ சொல்கிறது, இந்த நோய் ஒருத்தருக்கு வந்துருச்சு, இந்த HMPV virus மூலமாக தொற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவர் அதை கண்டுக்காம இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட உயிர் போகிறதுக்கும் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வைரஸ் தான் இது அப்படின்னு ரிசர்ச்சர்ஸே வந்து சொல்கிறாங்க. இதுக்கான சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது, நம்ம கொரோனாக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணோம், தலைவலி, அதுக்கப்புறம் தும்மல், மூக்கு ஒழுகுறது, அதுக்கப்புறமா ஃபீவர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அதுக்கான சிம்டமாக வந்து பார்த்துருக்கோம்ல. ஸோ அதே சேம் சிம்டம்ஸ் தான் இந்த HMPV virus தொற்று ஏற்பட்டவர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சிம்டமாக வந்து சொல்லப்படுது. அண்ட் சுவாச பிரச்சனை மெயினாக ஒன்று, கொரோனாக்கும் அதே மாதிரி தான் ஃபைனல் ஸ்டேஜில் அந்த சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டு உயிர் போகிறதுக்கான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அந்த பேஷண்ட்டுக்கு ஏற்படுற மாதிரியான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதே விஷயம் இந்த HMPV வைரஸுக்கும் அந்த சுவாச பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸாக தான் இருக்குது. சைனாவில் இந்த HMPV வைரஸை பற்றின இப்போதைக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, இது யாருக்கு அதிகமாக வந்து பரவக்கூடிய விஷயமா இப்போ மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, 18 வயசுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தைகளை இந்த வைரஸ் அப்படிங்கிறது அதிகமாக வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. ப்ளஸ் வந்து முதியவர்கள், இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த HMPV virus வந்து தொற்று ஏற்பட்டுட்டு இருக்கு இப்போ எங்கள் நாடுகளில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதிலிருந்து தற்காத்து கொள்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நல்லா கேட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உங்களை பாதுகாத்து கொள்றதையும் தாண்டி உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவும் கடைசியாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறது ரொம்பவே அவசியம். அது இந்த வைரஸ் வர்றதுனால மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கிறதுனால சைனாவில் ஏற்பட்டிருக்கு, நம்ம நாட்டுக்கு வராதுலாம் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சரி, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து நீங்கள் டச் பண்ணதுக்கப்புறமோ பயன்படுத்தினதுக்கப்புறமோ கண்டிப்பாக கை கழுவுற விஷயத்தை இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 20 செகண்ட் வரைக்கும் கையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கழுவுங்க. சோப்பு யூஸ் பண்ணியோ சோப் ஆயில் யூஸ் பண்ணியோ வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க அந்த 20 செகண்ட் வரைக்கும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு பொருளை தொடுறீங்கனாலும் சரி, இல்லாட்டி பயன்படுத்திட்டு இருக்கும் போதும் சரி, ஈவன் தரையை கூட நீங்கள் டச் பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையால் டச் பண்ணுறீங்கன்னா அந்த டச் பண்ண கையை உடனே உங்கள் மூக்கை குடையிறது, காதை குடையிறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து உடனே பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா வைரஸ் தொற்று அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இருக்கு, அவர் பக்கத்தில் நம்ம நிற்கும், அதனால நம்மளுக்கு வருது அப்படிங்கிறதையும் தாண்டி தரையில் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பொருட்களில் கூட அந்த வைரஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி நீங்கள் டச் பண்ணிட்டு உடனே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணீங்கன்னா நம்ம உடலுக்குள்ள ஈஸியாக வந்து போகிறதுக்கு அந்த துவாரங்களே வந்து வைரஸ்களுக்கு போதும். பக்கத்தில் வைரஸ் தொற்று இருந்தவர் தான் தேவை அப்படிங்கிறதுலாம் தேவையே இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவது, சோசியல் டிஸ்டன்ஸ். நம்ம கொரோனா டைம் ஃபேஸ் பண்ணல அந்த சோசியல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்கல்ல. ஸோ அதே ஒரு விஷயத்தை இப்போவும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் யார் கூட பேசினாலும் பக்கத்தில் நின்று பேசுகிறீங்க அப்படின்னா இனிமேல் கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க. கொரோனா டயத்தில் வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்களோ அதேமாதிரி அந்த சோசியல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணி பேச பாருங்கள். வெளி இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, ஏதாச்சும் ஒரு டஸ்ட் இருக்கக்கூடிய இடம் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த மாஸ்க் அப்படிங்கிறத போட்டுட்டு வெளியே போங்க. ஸோ அதுவும் நல்லது. ஸோ இந்த விஷயங்கள் இந்த கொரோனா தொற்று ஏற்பட்டப்போ நம்ம ஃபாலோ பண்ண விஷயங்கள் தான் மேக்ஸிமம் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். திரும்ப கொரோனாக்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறியே ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினைக்க கூட செய்யலாம். இதுக்கு காரணம் HMPV வைரஸாக இருக்கட்டும், கொரோனா வைரஸாக இருக்கட்டும், இன்னும் வேறு எந்த ஒரு வைரஸாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாதான், கொரோனாக்கு ஃபாலோ பண்ண விஷயங்களை ஃபாலோ பண்ணாதான் அதுலேருந்து கொஞ்சம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிட முடியும். ஸோ அதனால தான் கொரோனாக்கு சொன்ன விஷயங்களே திரும்ப சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நாலாவதாக, உங்களுடைய சர்ஃபேஸை எப்போவுமே கொஞ்சம் க்ளீனாக நீட்டாக வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரையாக இருக்கட்டும், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தரையாக இருக்கட்டும், உங்கள் ரூமோடைய அந்த தரைப்பகுதி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. அப்படி நீட்டாக வச்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி வைரஸ் தொற்றுகள் வந்து ஏற்படுறதுலேருந்து உங்களை தற்காத்துக்கொள்ள முடியும். ஏன் இப்படி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சுத்தமே இல்லாத இருக்கக்கூடிய அந்த தரைப்பகுதிகளில் வைரஸ் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வழியை நம்மளே ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அந்த சர்ஃபேஸை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்க பாருங்கள். பொருட்களும் சரி, நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களையும் அப்பப்போ தொடச்சி வாஷ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதுவும் நல்லது தான். ஓவராலாக இந்த HMPV virus அப்படிங்கிற இந்த புது வகையான வைரஸுக்கு நம்ம பயப்படணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால், பெருசாக பயப்படுற அளவுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு விஷயம் இல்லாட்டி கூட தற்காத்து கொள்வது ரொம்ப அவசியம். ஸோ அதனால தான் நான் அந்த விஷயங்களே நான் உங்கள் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த சுற்றுச்சூழலையும் அவங்களும் பாதுகாத்து கொள்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேனிக்காகவும் அவசியம் இல்லை, ஆனால் வருமுன் காப்போம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் எப்பவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னும் கூட லைக் கொடுக்கலனா ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரியான நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைனா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.